அன்பிற்கினிய தனுர் ராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோபாலா வேலூரின் வணக்கங்கள். உங்கள் தனுர் ராசிக்கு வருகிற தமிழ் புத்தாண்டாம் விகாரி ஆண்டு எப்பேற்பட்ட நற்பலன்களை தரும் என்பதை தற்போது பார்ப்போம். அதற்கு முன்னாடி வருஷ கிரகங்களான குரு, சனி, ராகு, கேதுக்கள் எந்தெந்த வகையில் சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்கிறது, அந்த சஞ்சாரங்கள் உங்கள் தனுராசிக்கு எவ்வேறு வகையில் சாதக பாதகங்களாக அமைகிறது என்பதை முதலில் பார்ப்போம். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் வீட்டில் வருகிற கார்த்திகை மாதம் வரைக்கும் தங்கியிருக்கிறார். ஆக 12ல குரு கார்த்திகை மாதம் வரைக்கும். அவர் கார்த்திகை மாசத்துல உங்கள் ஜென்ம ராசிக்கு வராரு. அப்போ குரு பகவான் 12ல இருக்கிறது வந்து என்ன பலன் அப்படின்னா நிம்மதியா தூக்கம். 12ல குரு இருந்துச்சுன்னா சந்தோஷம், எதை பற்றியும் கவலை கிடையாது, லைஃப் வந்து ஓடும். ஏதோ சாப்பிட்டோமா தூங்கணுமா இதுதான் வேலையாக இருக்கும் 12ல குரு இருந்தா. அப்போ 12ல குரு இருக்கிறது ஒரு விதத்தில் நல்லது தான், சந்தோஷம்தான், அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. அடுத்து குரு பகவான் வந்து இப்போ ஜென்ம ராசிக்கு வர்றாரு. ஜென்ம ராசிக்குள்ள வந்து கார்த்திகை மாதம் வர்றதுனால தன்னுடைய இதுன்னு சொல்கிறாங்களே ஒரு இது கெத்து, அந்த கெத்து வந்து தெரியும். அதுக்கு முன்னாடியே கெத்து இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே ஏற்கனவே இங்கே தனு ராசியில் வந்து கேது சனி ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க. அவங்க சனி 2 வருஷமாக உட்காந்துருக்காரு, கேது இப்போ தான் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி வந்தார். இவங்க இந்த சனியும் கேதுவும் ஜென்ம ராசியில் உட்காந்துருக்கிறது தனு ராசியில் ஒரு பெரிய இதுதான், அதாவது ஐச்சாட்டியம் அப்படின்னு சொல்லுவாங்களே அப்படி. அப்போது கேது வந்து ஞானகாரகன், சனி வந்து ஸ்திரமான புத்தி உள்ளவன், தீர்க்கமான முடிவை தள்ளக்கூடியவன். ஆக ஞானமும் தீர்க்கமும் சேர்ந்தால் என்ன ஆகும்னா இந்த லௌகீக சுகங்கள் அனைத்தும் ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லைடா வாழ்க்கையில் அப்படின்னு திங்க் பண்ணிட்டு இருக்கான். இவன் திங்க் பண்ணின்னு இருக்கிறவனோட இந்த புத்திகாரகன் ஆகிய குரு பகவான் வருகிற கார்த்திகை மாதம் ஒன்றா மெர்ஜ் ஆகிறான். மெர்ஜான ஒன்று என்ன ஆகும்? ஆமாம், இந்த குரு சனி கேது 3 பேரும் 2 பேர் 2 மாதம் 2.5 மாதத்துக்கு ஏறக்குறைய ஒன்றாங்கிறாங்க. அப்போ என்ன ஆகும்னா ஞானம் உலகத்தில் வந்து லௌகீக சுகங்களில் ஒன்றுமே இல்லைன்னு ஒரு சாப்பா குத்திடுவான். சரி, எவ்வளோ நாள் குத்துவான்? அப்புறம் கேது வந்து மொல்லமாக கழண்டி, சாரி சனி வந்து கழண்டி தை மாதம் மகர ராசிக்கு போயிடுறான், உங்கள் ராசிக்கு 2ஆம் வீட்டுக்கு. அப்போ குருவும் கேது மட்டும் இருக்கும். அப்போ குருவும் கேது இருக்கும்போது அபரிமிதமான ஞான விஷயங்களிலே மனசு ஓடிட்டு இருக்கும். ஆக இந்த தனுராசிக்காரனுக்கு வந்து இந்த ஃபஸ்ட்டு ஒரு 7-8 மாதம் தூங்கியே கழிச்சுடுவான்.
ஏற்கனவே டென்ஷன் இருக்கும், ஜென்மத்தில் கேது சனி இருக்குது, அந்த டென்ஷன் இருக்குது, இருந்தாலும் தூக்கம் வந்துடும். அதுக்கப்புறம் கார்த்திகை மாதத்துக்கு அப்புறம் தூக்கமும் இருக்காது. ஏன்னா சிந்தனை ஒன்றா இருக்கும், அப்படியே ஞான விஷயத்துல தான் சிந்தனை. இந்த ஞான விஷயத்துல சிந்தனை இவனுக்கு இருக்கிறதுனால என்ன ஆகும்னா, ஏழாம் வீட்டில் கேது ஓடுறான். அப்போது சப்தமஸ்தானத்தில், சாரி ஏழாம் வீட்டில் ராகு ஓடுறான் சப்தமஸ்தானத்தில். அப்போது ஸ்பௌஸு கணவன் மனைவி ஸ்தானம். இந்த கணவன் மனைவி ஸ்தானம் ராகு மிதுன ராசி அறிவுபூர்வமான திங்க் பண்ணி சிந்தனிச்சு வேக வேகமாக ஓடும். இவன் ஞான விஷயத்தை திங்க் பண்ணிட்டு இருப்பான், அவன் சயின்ஸை திங்க் பண்ணிட்டு இருப்பான். அப்போ என்ன ஆகும்? குடும்பத்தில் குழப்பம், கணவன் மனைவிக்குள்ள சிக்கல், இதெல்லாம் வந்து இந்த வருஷம் வரும். இதை நீங்கள் இது வரும்னு தெரிஞ்சிட்ட பிறகு இதை நீங்கள் அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன வழி? அப்பப்போ கிள்ளி பார்த்துக்கணும். நீங்கள் ஆஹா நான் இங்கே தான் இந்த பூலோகத்தில் தான் இருக்கேன் அப்படின்னு நினச்சிக்கணும். அப்போ தானே எதிர்க்கிற மனைவி கணவன்கிட்ட நம்ம ஒத்துழைப்பு போக முடியும். மனைவியும் கணவனும் வந்து லௌகீக சுகங்களில் ஹை ஸ்பீடில் ஓடிங்கிறாங்க. மிதுன ராசியில் ராகு ஏழாம் இடம் சப்தமஸ்தானம். நீங்கள் வந்து ஞான விஷயத்தையே பேசிட்டு இருந்தீங்கன்னா அப்போ பொண்டாட்டி என்ன ஆகும்? பொண்டாட்டியோ புருஷனோ நம்மளை கழட்டி விட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஆக இதுக்கு நீங்கள் இடம் கொடுக்காம அப்பப்போ ஞான விஷயத்தையும் மைண்டுக்குள்ளே திங்க் பண்ணிக்கின்னு லௌகீக விஷயத்தைங்களும் கண்ணை திறந்து கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தா லைஃப்பை வந்து பேலன்ஸ்டு லைஃபாக கொண்டு போக முடியும். ஸோ இதுதான் ஒரு பெரிய நிலையை இந்த இதில். ஆனாலும் இப்போ குரு பகவான் வந்து உங்களுக்கு ஜென்மராசிக்கு வரும்போது 5, 7, 9 பார்க்கறதுனால திருமணம் ஆகிறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஆண் பெண்களுக்கும் திருமணமும் கைகூடி வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையவே உண்டு. வீடு வாசல் கட்டணும், ரிப்பேர் பண்ணணும், அவங்க கார் வாங்கணும், பங்களா வாங்கணும், இதெல்லாம் இருக்கிறவங்களாம் கூட பார்க்கணீங்கன்னா இந்த கார்த்திகை மாதத்துக்குள்ளே வாங்கிடலாம். ஏன்னா கார்த்திகை மாதத்துக்கு வாங்கணும்னா உங்கள் எண்ணங்கள் மாறும். ஸோ அவங்க குயிக்காக இதுக்குள்ளே வாங்கிக்கிறதுக்கு நல்லது. சரி, இந்த தனு ராசிக்காரர்களுக்கு வந்து இந்த விகாரி ஆண்டில் வெற்றி கொடி நாட்டக்கூடிய மாதங்களாக என்னென்ன மாதங்களை நம்ம சூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வைகாசி மாதம், அப்புறம் வந்து வைகாசி மாதம், அப்புறம் புரட்டாசி மாதம், ஐப்பசி மாதம், மாசி மாதம். ஆக வைகாசி, புரட்டாசி, ஐப்பசி, மாசி இந்த மாதங்கள் வந்து நீங்கள் என்ன நினச்சி ஒரு புதிய காரியத்தை ஆரம்பிக்கிறீங்களோ அந்த காரியம் வெற்றி மேல் வெற்றி.
சரி, தனு ராசி அன்பர்களே, நீங்க வந்து உங்க ராசி தனு ராசியாக இருந்தாலும் உங்களுடைய லக்னங்கள் வெவ்வேறாக இருக்கும் இல்லையா? அப்படி இருக்கும்போது உங்கள் லக்னத்திற்கு யோகாதிபதிகளுடைய தசையோ புத்தியோ நடந்தால் நற்பலன்கள் கூடி காட்டும், தீய பலன்கள் குறையும். ஏன்னா இது வந்து கோச்சார பலன்கள் என்பது வந்து பொது பலன்கள். இந்த பொது பலன்களில் வந்து cannot decide as it is. அது வந்து இண்டிவிஜுவல் ஜென்ம ஜாதகத்தை வச்சு உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தியை வச்சு தான் இண்டிவிஜுவல் பலன்களை வந்து நம்ம சொல்லுவோம். இருந்தாலும் இந்த கோச்சார பலன்கள் பெரும்பான்மையருக்கு ஒத்து போவதால் இந்த தனுராசி பலனை நம்ம இப்போ இங்கே பேசிட்டு இருக்கிறோம். ஓகே, இந்த விகாரி ஆண்டு உங்களுக்கு சிறப்பான நற்பலன்களை வாரி வழங்க வேண்டும் என வாழ்த்தி, இதுவரை AstroBalaVellore யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு அருகில் தோன்றும் பெல் பட்டனையும் ஒரு கிளிக் செய்து கொண்டால் இது போன்ற அரிய ஜோதிட தகவல்கள் உங்களை உடனுக்குடன் வந்து அடையும். நன்றி, வணக்கம்.